நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு எலி கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதை பற்றி நான் இதில் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி போன மாதம் 9ஆம் தேதி, அதாவது இப்போ அக்டோபர் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது 1 மணி இருக்கும். டக்குன்னு ஒரு என்னோடய கையில் ஒரு வலி ஏற்பட்டுச்சு. என்னடான்னு ஒரு 1 மணிக்கு எழுந்திரிச்சு டக்குன்னு லைட் ஆன் பண்ணி அப்படியே பார்க்கும்போது கையிலேருந்து பிளட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே பிளட்டு வந்தால் எரியும்ல. அப்புறம் என்னடா இப்படி எரியுது, நைட்டு 1 மணிக்கு பார்த்தா ஏதோ கடித்த மாதிரி இருந்துச்சு கையில். உடனே பார்த்தா எலி கடிச்சிருக்குது. எலி டக்குன்னு ஓடுது. ஆக்சுவலி நான் வந்து ஒரு 1 வீக்காகவே அந்த எலியை வந்து நம்மளை வரும்போது அப்படியே பார்க்கும், அப்புறம் ஏசிக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும். அப்புறம் எப்படி வந்துச்சுன்னு தெரில. ஆக்சுவலி இந்த விண்டோ வழியாக ஓப்பன் பண்ணி வைக்கிறோம்ல, அதில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் போயிடும். அப்புறம் தூங்கும்போது வந்து அங்கே இங்கே தெரிஞ்சு அப்படியே அலைஞ்சிட்டே இருக்கும். அதை பற்றி நான் ஒரு அப்டேட்டே இல்லாமல், அதை பற்றி ஒரு ஒரி இல்லாமல், சரி அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டும், அது பாட்டுக்கு வந்து ஓடிடும்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். ஆக்சுவலி அப்புறம் அந்த அசால்ட்டாக இருந்ததோட விளைவு என்னென்னா, கடிச்சதுக்கப்புறம் தான் அந்த தெரிஞ்சுது. சரி எலி தான் கடிச்சிருக்குது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கரெக்டாக அந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதில் தான் கடிச்சிது. அப்புறம் அந்த டைமில் உடனே மொபைல் எடுத்து எல்லாம் சர்ச் பண்ணுறேன் யூடியூப்பில். பார்த்தா கரெக்டாக அந்த கையில் தான் அந்த இடத்துல தான் கடிக்கும், அந்த விரலில் தான் கடிக்குன்ற மாதிரி எல்லாம் நிறைய இமேஜஸ் இருந்துச்சு. அப்புறம் what is the remedy of அப்படி நல்லா போட்டு பார்த்தேன். பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் உடனே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், உடனே பக்கத்தில் அடுத்த நாள் காலையில் ஒரு டாக்டர் பக்கத்தில் இருந்தாங்க. ஒரு ப்ரைவேட்டில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு. அதில் போயிட்டு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் பண்ணேன். டிடி இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு அவர் ஒரு டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தாரு. டேப்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா நேம் வந்து டெட்ராசைக்ளின் கேப்சூல்ஸ் ஐபி, இது வந்து டெட்ராசைக்ளின் 500ன்னு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா 3 வேளைக்கும், அதாவது ஆஃப்டர் ஃபுட்டு ஒரு டேப்லெட் சாப்பிடுங்க, அது மாதிரி ஒரு 5 நாளைக்கு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். 5 நாளைக்கு இந்த டேப்லெட் சாப்பிட்டா முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் வந்து இப்போது ரேபீஸ் இந்த தொற்று இருக்குல்ல, அது பரவாமல் இருக்கிறதுக்கு நாய்க்கடி இந்த மாதிரி எலி கடிச்சதுக்கெல்லாம் நீங்கள் போய் ரேபீஸ் ஊசி நீங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும், அப்போ தான் இந்த ரேபீஸ் பரவாமல் காப்பாற்றப்படலாம் அப்படின்னு அவர் சொன்னார். இது வந்து கவர்மெண்ட்டில் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். இதுவே நாங்கள் ப்ரைவேட்டில் நாங்கள் வேணும் அப்படின்னா ஒரு ஊசியே வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொன்னார். அதுக்கு நீங்கள் கவர்மெண்ட்டில் போனீங்கன்னா ஃப்ரீயாக நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு நான் இங்கே ஆக்சுவலி நான் நீலாங்கரையிலேருந்து ஈஞ்சம்பாக்கம் எனக்கு கொஞ்சம் நியர்பை, ஈஞ்சம்பாக்கம் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரும். அப்புறம் ஷேர் ஆட்டோ பிடிச்சி போயிட்டு அங்கே ஃபஸ்ட்டு அந்த வேக்சின், ரேபீஸ்க்கான வேக்சின் எடுத்துக்கிட்டேன். அங்கே ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எனக்கு இந்த மாதிரி ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அந்த சீட்டில் என்னோடய பேர், வயசு இதெல்லாம் கேட்டு எழுதிட்டு பேக் சைடில் எந்தெந்த டேட்ஸில் நீங்கள் போய் கன்ஃபார்மாக நீங்கள் போடணும் அப்படின்ற மாதிரி எனக்கு கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் சொல்லிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு அப்புறம் உங்கள் நியர்பையே நீங்கள் போட்டுக்கலாம், நீலாங்கரையில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீலாங்கரை ஆக்சுவலி எனக்கு நியர்பை எங்கிட்ட தெரில. அப்படியே சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட்டு ஒரு 9ஆம் தேதி ஃபஸ்ட்டு பண்ணினேன். அடுத்து வந்து 12ஆம் தேதி போடணும். போகும்போது பார்த்திங்கன்னா பாலவாக்கம் எனக்கு கொஞ்சம் இருந்துச்சு பக்கத்தில். சரி பாலவாக்கம்ல போய் அங்கே செகண்ட் இது பண்ணிட்டேன். அப்புறம் தான் வந்து தேர்டு தான் வந்து நீலாங்கரையில் போய் போட வேண்டியதாக இருந்துச்சு. நீலாங்கரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 16th அந்த மாதிரி வந்துச்சு டேட்டு. இது மாதிரி போய் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள்ட்ட மாதிரி வேக்சின் போடணும் அப்படின்னா அவங்க போட்டுட்டாங்க. அதே மாதிரி ஃபைனலாக வந்து இன்றைக்கி, அதாவது 7/10/2025 இன்னையோட இந்த கோர்ஸ் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸ் ஆக்சுவலி நியர்லி 1 மந்த்துக்கு பக்கத்தில் இந்த எலிக்கடியினால் பாதிக்கப்பட்டு அதுக்குரிய மருந்தெல்லாம் எடுத்து இன்னையோட இந்த எலிக்கடி கோர்ஸ் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இந்த வேக்சின் போடுறதுனால என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக எடுக்கிற எல்லா ஃபுட்டுமே எடுத்துக்கலாம். இந்த டேப்லெட்ஸ் போட்டிங்கன்னா நான்வெஜ் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனதுக்கப்புறம் நீங்கள் இந்த டேப்லெட்ஸே எடுத்துக்காதீங்க, டேப்லெட்ஸ் எதுவுமே வேணாம், நீங்கள் இந்த வேக்சின் மட்டும் தவறாமல் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவே போதும், நீங்கள் நான்வெஜ்ஜு எது வேணால் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலி நல்லபடியாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு நினச்சி நான் வந்து பேசாமல் ப்ரைவேட்லேயே போயிடலாமா, போய் லைன்லேயே நிற்கிறது ரொம்ப லேட் ஆகுமே அப்படின்லாம் யோசித்தேன். ஆனால் கர்த்தர் கிருபையில் போய் டக்கு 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 டக்குன்னு இப்போ இருக்கிற சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் வர பேஷண்ட்டை நல்லா பார்த்துக்கிறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கரெக்டாக அந்த ஓபி பேஷண்ட்டோட நேமெல்லாம் கேட்டு கரெக்டாக என்டர் பண்ணி அடுத்தடுத்து ப்ராசஸ் பண்ணி எவ்வளோ குயிக்காக அவங்களால முடியுமோ அவங்க முடித்து நம்மளை அனுப்பி வைக்கிறாங்க. இதை நான் ஒரு லைவாக போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஆக்சுவலி இதை கோர்ஸ் முடிஞ்சதையும் நான் அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். அதனால் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். சப்போஸ் யாராவது ஒரு உங்கள் குடும்பத்துலேயோ யாராவது இந்த மாதிரி நாய்க்கடி அல்லது எலிக்கடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டு எடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த ரேபிஸ் போன்ற இந்த நோய்கள் எல்லாம் பரவாமல் தடுக்கலாம் அப்படின்னு கவர்மெண்ட் கைட்லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கங்க. ப்ரைவேட்டில் போய் நிறைய காசு செலவு பண்ணி நீங்கள் பண்ணுறத வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே போய் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends. Keep your prayers for me. தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவதில் நாம் நம்முடைய தொடர்ந்து முன்னேறி செல்வோம். நம்முடைய ஆண்டவர் தான் இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாற்றினார்னு நான் சொல்ல முடியும். ஆக்சுவலி சொல்லப்போனால் வந்து லேவியராகமம் 11-12 அதிகாரத்தில் பார்க்குறோம். இந்த தூய்மையான அதாவது அசுத்தமான விலங்குகளை பற்றி அதில் போட்டிருக்கோம் 11-12 அதிகாரத்தில். இது எப்படின்னா அதில் வந்து அவர் அதில் வர நோய்கள் இதை பற்றின விஷயங்களெல்லாம் அதில் இருக்கும். ஸோ அதை படித்து பாருங்கள். சங்கீதம் 91ல் ஆண்டவர் நமக்குரிய பாதுகாப்பை குறித்து நிறையா சொல்லியிருக்காரு. அதாவது 91 10-11 வசனங்களில் குறிப்பாக தீங்கு விளைவிக்கும் எதுவும் உங்களை பாதிக்காது என்றும் தேவதூதர்கள் உங்களை காப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாகவோ அல்லது ஒரு விலங்குகளாகவோ எதுவும் உங்களை பாதிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பயப்படாதீங்க. ஆண்டவர் வந்து உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறார். So don't worry. தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. உண்மையிலேயே ஆண்டவர் தான். நம்ம என்னதான் மருத்துவர்கள் வந்து டேப்லெட்ஸு மருந்து இதெல்லாம் கொடுத்தாலுமே சுகமளிக்கக்கூடியவர் தேவன் தான். ஸோ ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்து டெய்லி ப்ரேயர் பண்ணும் பொழுது ஆண்டவர் அதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுப்பார் என்று நான் விசுவாசித்து இந்த லைவ்லையும் உங்களையும் என்கரேஜ் பண்ணுறேன். சோர்ந்து போயிடாதீங்க, தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.